வணக்கம், இது Viji's kitchen. இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் சாம்பார். நம்ம வீட்டு மரத்துலேருந்து எடுத்த முருங்கைக்காய் போட்டு இன்றைக்கி சாம்பார் வச்சுருக்கேன். நெய் விடலாம், கோல்டாக இருக்கிறதுனால நெய் விடலை. அடுத்து தயிர், தயிரும் வீட்டில் போட்ட தயிர் தான் இது. நல்லா கட்டியாக இருக்குது. பாலை தண்ணி விடாமல் காய்ச்சி போட்டிருக்கேன். இன்றைக்கி அவ்வளோதான் லஞ்சு. கேரட் பீட்ரூட் ரெண்டும் சேர்த்து தேங்காய் காஞ்ச மிளகாவை நல்லா மிக்சியில் அரைச்சி பொடி பண்ணி போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். தயிர், ஒயிட் ரைஸு, முருங்கைக்காய் சாம்பார், அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். இப்போ தான் நான் டீ குடிக்க போகிறேன். மணி 9 மணி ஆக போகுது. இப்போ தான் டீயே குடிக்க போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.